ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பதுகள் இந்திய அரசியல் ஒரு தனி கட்சியால் ஆதிக்கம் செலுத்தப்பட்ட காலம். பன்முகத்தன்மை கொண்ட நாட்டின் அபிலாஷைகளை பூர்த்தி செய்ய ஒரு புதிய பார்வை தேவைப்பட்டது. அப்போதுதான் மறைந்த திரு அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்கள் ஒரு கவித்துவ அரசியல்வாதியாகவும் உறுதியான தலைவராகவும் உருவெடுத்தார். அவர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பதில் பாரதிய ஜனதா கட்சியின் நிறுவனத் தலைவரானார். தனது ஆழ்ந்த ஞானம் மற்றும் வசீகரமான பேச்சாற்றலால் கட்சிக்கு உயிர் ஊட்டினார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பது முதல் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து ஆறு வரை வாஜ்பாய் அவர்களின் தலைமையில் பாஜக ஒரு வலுவான சித்தாந்த பின்னணியுடன் உருவானது. பண்டிட் தீனதயாள் உபாத்யாயா அவர்களால் ஈர்க்கப்பட்ட ஒருங்கிணைந்த மனிதநேய கொள்கைகளை அவர் நிலைநாட்டினார். கலாச்சார தேசியம், பொருளாதார தன்னிறைவு மற்றும் அனைவரையும் உள்ளடக்கிய வளர்ச்சியை அவர் வலியுறுத்தினார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து நான்கு நாடாளுமன்ற தேர்தலில் கட்சி வெறும் இரண்டு இடங்களை மட்டுமே பெற்ற போதிலும் வாஜ்பாய் அவர்கள் சோர்வடையவில்லை. தொண்டர்களின் மன உறுதியை மீண்டும் கட்டியெழுப்பி கட்சி கட்டமைப்பை மாநிலங்கள் முழுவதும் விரிவுபடுத்தினார். பிராந்திய கட்சிகளுடன் கூட்டணியும் அமைத்து போட்டியிட்டார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து ஆறில் அவர் தலைமை பொறுப்பை ஒப்படைத்த போது பாஜக ஒரு இளம் கட்சியில் இருந்து நம்பகமான எதிர்க்கட்சியாக வளர்ந்திருந்தது. அவரது உரைகள் பல தலைமுறையினரை ஊக்கப்படுத்தியதுடன் பாஜகவை நாட்டின் நம்பிக்கையின் அடையாளமாக மாற்றியது. வாஜ்பாய் அவர்களின் அயராத உழைப்பும் உறுதியான அடித்தளமுமே பாஜகவின் இன்றைய அசுர வளர்ச்சிக்கு காரணம். உண்மையான தலைமை என்பது வெறும் கட்சிகளை மட்டுமல்ல, தேசத்தையே கட்டியெழுப்புவதாகும் என்பதை அவரது வரலாறு நமக்கு நினைவூட்டுகிறது.